முதல்ல இவருக்கு என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு திராவிடம்னால என்னன்னு தெரியல, அப்புறம் தமிழ் தேசியம்னால என்னன்னு தெரியல. திராவிடம்னா என்ன? திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு. இது எந்த முட்டாளாவது இது சொல்லுவாங்களா? இந்த மாதிரி கூமுட்டை மாதிரி ஒரு தத்துவத்தை யாராவது வந்து தன்னுடைய முதல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா சொல்லுவாங்களா? இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக கோவப்படுறதுக்கான காரணம் அதான்.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுது, விஜயினுடைய அந்த எதிர்ப்பை வந்து ஈக்குவலைஸ் பண்றதுக்காக ரஜினி ரஜினி ரசிகர்களை வந்து சீமான் வந்து தன் பக்கம் இழுக்குவதற்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு ஒரு ஒரு பார்வை இருக்கு.
விஜய் எப்படி எங்களை எதிர்க்க முடியும்? விஜய் எப்படி நாங்க எதிரியா பாக்குறது? தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த எட்டாண்டு கால குறுகிய காலத்துக்குள்ள எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி இந்திய தேர்தல் ஆணையத்தினால அங்கீகாரம் செய்யப்பட்ட மாநில கட்சியாக இன்று நாம் தமிழர் கட்சி உயர்ந்து நிக்குது. விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு? விஜய் என்ன பண்ணிருக்காரு? மக்களுக்காக இது வரைக்கும் நின்ன போராட்ட களம் என்ன? மக்களுக்காக அவர் குரல் கொடுத்த விஷயங்கள் என்ன? எதுவுமே கிடையாது. விஜய் நினைச்சுக்கலாம் நாம் தமிழர் கட்சி என்னோட எதிரி, நாங்க கத்தி பேசுறோம், கத்தி பேசுறாங்க அப்படின்னு. ஐயா விஜய், நீங்க மாநாடு நடத்தும் போது நீங்க பேசிட்டு இருக்கும்போது கீழே சப்டைட்டில் போட வேண்டியதானே? இந்த டீசென்டான அரசியலை உங்கள் மெல்லிய குரல்ல, அழகான குரல்ல, இனிமையான குரல்ல பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய்னு போடுவீங்களா ஒரு சப்டைட்டில், அதை போட வேண்டியதானே? அதை போட்டு நீங்க அரசியல் பண்ணுங்க. நீங்க எங்களை எதிரியா நினைச்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல. அந்த தகுதி விஜய் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது. இதுல இருந்து நான் பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்துல நிக்குதுன்னு நினைக்கிறாரு. அதனால ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களோட நட்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பப்படுறாரு. வயது மூப்பின் காரணமாகவும் நீண்ட நெடிய ஒரு ஒரு சினிமா துறையில வந்து அவர் இருந்து ஒரு பெரிய சாதனை படைச்ச ஒரு காரணத்துக்காக அவரே நேர்ல போய் சந்திக்கிறது என்ன தவறு இருக்கு? சங்கினா நண்பனா அப்ப ஸ்டாலினும் மோடியும் யாரு? மோடிக்கு வெள்ளக்குடி பிடிச்ச ஸ்டாலின் சங்கி இல்லையா? டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து பொன்முடியும் பொன்முடியோட மனைவியும் சிறைக்கு போக வேண்டிய சூழல் இருந்தது. ஆனா அதை வந்து எப்படியோ தவிர்த்துக்கிட்டாங்க. செந்தில் பாலாஜி எப்படி வெளியே வந்தாரு? அவங்க தம்பி அசோக்குமார் வெளியே வந்தா தான், அவரு வந்து சரண்டர் ஆனாதான் செந்தில் பாலாஜி வெளியே வர முடியுங்கிற ஒரு சூழல் இருந்தது. அவங்க தம்பி எங்க இப்போ? அதனால வந்து பிஜே எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி பிஜேபிக்கும் திமுகவுக்கும் வந்து கள்ள உறவெல்லாம் இல்ல, நல்ல உறவு வெளிப்படையாவே இருக்குது. செந்தில் பாலாஜி வந்து எப்போ அண்ணா அறிவாலயம் வந்தாரோ அப்ப அண்ணா அறிவாலயத்துக்குள்ள ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அதுக்குள்ள போட்டு லாண்ட்ரி எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. அப்பல இருந்து அவர் மேல வந்து ஊழல் கரை இல்லை, அவர் வந்து மனித புனிதா மாறிட்டார். நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு புதிய அரிசி வகை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அரிசிக்கு கருணாநிதி என்ன தெரியுமா பேர் வச்சாரு? அஞ்சுகம்னு அவங்க அம்மா பேரை வைக்கிறாருங்க. அஞ்சுகம் சொல்லி அரிசியே இருக்கு தமிழ்நாட்டுல, தெரியுமா உங்களுக்கு? இது இது வந்து ஒரு கேவலமான ஒரு பிறவி. இது வந்து திராவிட ஆரியத்தை எதிர்க்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆரியனுடைய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, எது எதெல்லாம் வந்து அதிகாரத்தை நோக்கி இருக்குதோ, எது எதெல்லாம் அதிகாரத்துல வலிமை பெற்று இருக்குதோ, அதிகாரம் பெற்றிருக்கோ, அதை தாங்க உண்டு செரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரியம் நினைக்கும். அதே மாதிரிதான் திராவிடம். இங்க எது எது வந்து நல்லா இருக்கோ அதை எல்லாம் வந்து தனதாக்கி கொள்ள வந்து ஒரு பேராசை பிடிச்ச ஒரு தத்துவமாக இன்னைக்கு திராவிடம் இருக்கு. அதை பின்பற்றக்கூடிய அந்த திராவிட ஸ்டாக்குகள் வந்து இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா கோவை கார்த்திகா அவர்களோடு. அவர்கள்ட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அக்கா, இப்ப சமீபத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கோவை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து கட்சியை விட்டு கூண்டோடு வெளியேறினார்கள் அப்படின்னு சொல்லி செய்திகளை வெளிவந்தவருக்கு இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன? நீங்க கோவை மாவட்டத்தில் இருக்கீங்க.
கோவை மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சேலத்துலேருந்து, கிருஷ்ணகிரியிலேருந்து, பல்வேறு இடங்கள்லேருந்து கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வந்து வெளியே போகிறாங்க. விலகியவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் ஏன் விலகுனாங்க, என்ன காரண காரியம், அதெல்லாம் வந்து அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். கட்சியில தலைமையில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தெரியும். அதனால அது ஒரு சிக்கல் இல்லை, அவங்க நல்லா இருக்கட்டும்.
இப்போ வந்து வெளியேறக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அது விழுப்புரம், கிருஷ்ணகிரி, சேலம், இப்போ வந்து கோயம்புத்தூர், எல்லாருமே வந்து பொதுவாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது கட்சியினுடைய கட்டமைப்பு ரீதியாகவும் கட்சியினுடைய செயல்பாடுகள் ரீதியாகவும் வேட்பாளர்கள் தொடர்பாகவும் வந்து மாவட்ட செயலாளர்களோட அண்ணன் சீமான் வந்து கலந்துக்கிறது இல்லை, அவரோட பேசுவது கிடையாது, அது குறித்து எந்த ஒரு விவாதமும் நடக்கிறது இல்லைன்ற மாதிரி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. கட்சியில வந்து ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன், உட்கட்டமைப்பு சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடக்கமே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதிக்கு எட்டு பேர் முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்த ஆண்டுகளையா இருக்கட்டும், ஒரு தொகுதிக்கு மொத்தம் எட்டு பேர் தான். இப்போ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தொகுதிக்கு வந்து இரநூறு பூத் இருக்கு அப்படின்னா அந்த இரநூறு பூத்தையும் வந்து பத்து பத்தா பத்து பத்தா பிரிக்க சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இருபது தொகுதி வரும். அப்போ இருபது தொகுதி வருது அப்படின்னா இருபது இன்ட்டு எட்டு போட்டு பாருங்க, நூத்தி அறுபது பேர். எட்டு பேர் இருந்த இடத்துல நூத்தி அறுபது பேர் பொறுப்பாளர்களை அண்ணன் நியமிக்க சொல்றாங்க. அதனால வந்து எல்லாமே வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வழிகாட்டுறாங்க. செயல்படுத்துற இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மண்டல பொறுப்பாளர்கள், மா மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால வந்து சீமான் அவர்கள் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளை கேட்காம வந்து ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன் பண்றாங்க, கட்சியினுடைய மறு உட்கட்டமைப்பை வந்து செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கே தெரியும் இது தவறான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது.
இப்ப சமீபத்துல பொதுவெளியில கவனிக்கக்கூடியது என்னன்னா, இப்ப திமுகவுல வந்து உள்கட்சி தேர்தல் நடந்து அதற்கான பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காங்க. அதிமுகல அதுக்கான பணிகள் போயிட்டு இருக்கு. இப்ப பக்கமா கூட பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் வந்து சென்னையில அவங்களுடைய தலைமை அலுவலகமான பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்தில் நடந்தது. இது போல கட்சியினுடைய உள்கட்சி ஆஹ் விவரங்கள் தொடர்பாக அந்த ஜனநாயகம் தொடர்பான செய்திகள் எல்லா கட்சிகள்லையும் வெளிவருது. ஆனா நாம் தமிழர் கட்சியில அது மாதிரியான செய்திகளை வந்து பார்க்க முடியறது இல்லையே.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி அஞ்சாம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட பொங்கலை ஒட்டி பொதுக்குழு கூட்டணும். பொதுக்குழு கூட்டிட்டு தான் இருக்கு. ஆனா அந்தந்த மாவட்டங்கள்ல செயற்குழு இருக்குது. இப்போ அந்த மாவட்டம் சார்ந்து ஏதாவது ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறாங்களோ இல்ல ஒரு பொதுக்கூட்டம் முன்னெடுக்கிறாங்களோ அங்க இருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் வந்து அந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கலந்தாய்வு கூட்டம் போடுறாங்க. ஸோ அதனால அது எப்பவுமே நடக்குது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு உட்கட்சி ஜனநாயகம் வேணும், எல்லா பொறுப்பாளர்களையும் வந்து தேர்தல் முறையில வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும், கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலையில இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அது கட்சியாக, அரசியல் கட்சியாக உருவெடுத்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் நம்ம இதுக்கு வர்றோம், தேர்தல் களத்துக்கே வர்றோம். அதனால ஒரு ஒரு ஸ்கெலிட்டல் ஸ்ட்ரக்சரா தான் இருக்குது. எலும்பு கூடு இருக்கு, அதுல வந்து நம்ம மசில்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம நான் ஸ்கெலிட்டல் ஸ்ட்ரக்சர்னு சொல்றது வந்து அண்ணனுடைய கொள்கைகள், அண்ணனுடைய நிலைப்பாடுகள், அண்ணன் மக் மக்கள் களத்துல, போராட்ட களத்துல மக்களோட மக்களாக நின்று பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஸ்கெலிட்டல் ஸ்ட்ரக்சரா இருக்கு. அதுல அண்ணன் வந்து அப்பப்ப அங்க நிறைய மசில்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆட் ஆன் மசில்ஸா தான் ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன் இருக்கு. அதாவது வந்து ஒரு எட்டு பேர் இருந்த இடத்துல வந்து இருநூறு பேர் போடுறதுக்கான தேவைகள், அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து இப்ப பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த கட்சியினுடைய மறுகட்டமைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி கட்சிக்குள்ள உட்கட்சி ஜனநாயகம் உறுதியா வரும்.
இப்போ வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களுக்கு வந்து கலைஞருடைய பெயரை வைக்கிறதுக்கு தொடர்ச்சியாக பல பரவலான எதிர்ப்புகள் இருக்கு. இதுல வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை நோக்கி பொதுவாக திமுக சார்பு ஊடகங்கள் வைக்கிற கேள்வி என்னவா இருக்குன்னா, இதுவே வட இந்தியாவுல வந்துட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கு வந்து பேர் வச்சு அந்த திட்டங்கள் எல்லாம் பாஜக கொண்டு வரும்போது இதை ஏன் வந்து சீமான் எதிர்க்கிறது இல்லை? இப்ப அதன் அதை அதை எதிர்க்காம இந்த தமிழ்நாட்டுல சமூக நீதியை நிலைநாட்டிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அடையாளமா இருக்கக்கூடிய கலைஞர் பேர் வைக்கக்கூடாதுன்ற மூலமாக அவர் வந்து பாஜகவுடைய பின்புலத்துல இயங்குறாருன்றது தெளிவாகுது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை பரப்புறாங்க.
அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு எதை எடுத்தாலும் மக்கள் வரி பணத்துல ஒரு திட்டம் நிறைவேறுது, அதுக்கு எதுக்கு உங்க அப்பா பேரு? இங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறீங்க. இதுல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுடைய அமைச்சர் உங்களுடைய அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொல்றாங்க, கருணாநிதி தன்னுடைய வாழ்நாள முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சாரு அப்படின்னு. அந்த முப்பதாயிரம் கோடி ரூபாயில இருந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்களா? இல்ல இல்ல, பெண்கள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வரி கட்டுறாங்க, அந்த வரி பணத்துல இருந்து நீங்க எங்களுக்கு திரும்ப மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அப்போ கருணாநிதி சம்பாதிச்ச சொத்து இல்ல, கருணாநிதி சம்பாதிச்ச சொத்து இல்ல, மக்கள் சம்பாதிச்ச சொத்து தான், மக்கள் கிட்ட வரி பணம் தான். அப்புறம் எதுக்கு உங்க ஐயா பேருங்கிறதா இந்த கேள்வி. இதை விட எனக்கு இது கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்க. நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு புதிய அரிசி வகை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அரிசிக்கு கருணாநிதி என்ன தெரியுமா பேர் வச்சாரு? அஞ்சுகம்னு அவங்க அம்மா பேரை வைக்கிறாருங்க.
அஞ்சுகம் சொல்லி அரிசியே இருக்கு தமிழ்நாட்டுல, தெரியுமா உங்களுக்கு? இது இது வந்து ஒரு கேவலமான ஒரு பிறவி. இது வந்து திராவிட ஆரியத்தை எதிர்க்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆரியனுடைய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, எது எதெல்லாம் வந்து அதிகாரத்தை நோக்கி இருக்குதோ, எது எதெல்லாம் அதிகாரத்துல வலிமை பெற்று இருக்குதோ, அதிகாரம் பெற்றிருக்கோ, அதை தாங்க உண்டு செரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரியம் நினைக்கும். அதே மாதிரிதான் திராவிடம். இங்க எது எது வந்து நல்லா இருக்கோ அதை எல்லாம் வந்து தனதாக்கி கொள்ள வந்து ஒரு பேராசை பிடிச்ச ஒரு தத்துவமாக இன்னைக்கு திராவிடம் இருக்கு. அதை பின்பற்றக்கூடிய அந்த திராவிட ஸ்டாக். அதனால வந்து தமிழ்நாட்டுல தமிழர்கள் எங்க நாங்க நாங்க உண்மையா நேர்மையா உழைக்கிறோம், நேர்மையா வடிக வரிகட்டுறோம். அந்த வரியின் மூலமாக நிறைய திட்டங்கள், நலத்திட்டங்கள் வந்து நிறைவேற்றுறீங்க. மக்கள் பேரை வைங்க, இல்ல மக்களுக்காக போராடிய போராடி சிறைக்கு சென்று விடுதலை போராட்டத்துல ஈடுபட்ட தியாகிகளுடைய பேரை வைங்க. அதை விட்டுட்டு வந்து உங்க அப்பா பேர் எதுக்கு வைக்கிறீங்க? எனக்கு அதுதான் வந்து இதுல ஏத்துக்கொள்ளவே முடியாது. இதுக்கு இதை இதை ஏன்னு சொல்லி கேள்வி கேட்டா நீங்க வந்து அங்க பாக்குறது இல்லையா, இங்க பாக்குறது இல்லையா? முதல்ல நீங்க சரி செய்யுங்க. உங்களை நோக்கி ஒரு குற்றம் இருக்குது அப்படின்னா, உங்களை நோக்கி வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா, அந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மை இருக்கும் பட்சத்துல அதை நீங்கள் திருத்திக் கொள்வதற்கு வந்து வழி செய்யுங்க. அவனை கேட்டியா என்னைய கேளு, இது சரியில்லை.
இப்போ வந்து விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய வீடு அதெல்லாம் வந்து வருமான வரித்துறை சோதனை நடத்தியிருக்காங்க. இப்ப வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் அவங்களோட இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி பயங்கரமா வந்து ரைடு அந்த மாதிரி செய்திகள்லாம் கேட்டோம். ஆனா இப்ப அதெல்லாம் சுத்தமா வர்றது இல்லையே, இது பத்தியான உங்கள் பார்வை?
அதான் நான் சொன்னல, ஏற்கனவே வந்து திமுகவும் பாஜகவும் ஒன்றிய அரசா மாறிட்டாங்க அப்படின்னு. அதனால வந்து பொன்முடி வந்து தனியா சுத்தலாம். இந்த போன டிசம்பர், நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல பேசிட்டு இருக்கோம். நம்ம போன டிசம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து பொன்முடியும் பொன்முடியோட மனைவியும் சிறைக்கு போக வேண்டிய சூழல் இருந்தது. ஆனா அதை வந்து எப்படியோ தவிர்த்துக்கிட்டாங்க. நீங்க சொல்றீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீட்டுல வந்து நீங்க ரைடு போடுறாங்க அப்படின்னு. நீங்க ஆதவ் அர்ஜுனா முதல்ல யாருங்க? போலி லாட்டரி வியாபாரி மார்டினுடைய மருமகன். ஆனா போலி லாட்டரி தொழிலதிபர்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அவர் கொடுத்த பணத்துலதான், அவர் கொடுத்த கட்சி நிதியில தான், அவர் கொடுத்த தேர்தல் நிதியில தான் திமுக வந்து திமுகவே ஓடிச்சு, திமுகவே தேர்தல் சந்திச்சதே வந்து மார்டினுடைய கட்சி பணத்தினாலதான். இது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் என்ன பண்றாரு, நான் திமுக இருக்கேன், அப்ப நீ என்ன பண்ண, நீ விடுதலை சிறுத்தைகளுக்கு போ அப்படின்னு சொல்லி வந்து டைவர்ட் பண்ணி விடுறாப்புல. ஆதவ் அர்ஜுனா என்னமோ தியாகி மாதிரியும், அவர் வீட்டுக்கு வந்து ரைடு வந்துட்டா அவர் வந்து பெரிய உத்தமர் மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே குட்டையில ஒரே மட்டை தான். திமுகவை எதிர்ப்பவன்லாம் வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மாதிரி வந்து ரொம்ப உண்மையா நேர்மையா எதிர்க்கிறாங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. ஆதவ அர்ஜுனாவும் வந்து மார்ட்டினுடைய மருமகன் தானே. அவர் போலி லாட்டரி வித்து பணத்தை ஈட்டி திமுகவுக்கு செலவழிச்சார் அப்படின்னா இவர் இவர் என்ன பண்ணாரு?
இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்து naam tamilar katchi அண்ணன் தலைவர் அண்ணன் சீமான் வந்து இதற்கு முன்னாடி வந்து பல மேடைகள்ல வந்து ஆதரிச்சு பேசியிருக்காரு. பல காணொலிகள் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்துட்டு திடீர்னு வந்து naam tamilar கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் வந்து தவெக தலைவர் விஜயை வந்து விமர்சிச்சு பேசுவதற்கான காரணம் என்ன?
காரணம் என்ன இருக்கு? ஒரு ஒரு மாநாடு போட்டாப்ல, அந்த மாநாடுல ஒண்ணு அவரு என்னுடைய கொள்கை திராவிடம் தான் அப்படின்னு சொல்லி நின்றுக்கணும், இல்ல என்னோட கொள்கை தமிழ் தேசியம் தான் அப்படின்னு சொல்லி நின்றுக்கணும். ரெண்டு இல்லாம திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படிங்கும் போதுதான் வந்து ரொம்ப கோபமாகுது. சரி, நீங்க தமிழ் தேசியம் தான் உங்க கண்ணுன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாநாட்டுல நீங்க அறிவிச்சீங்களா ஈழம் சார்ந்து நடிகர் விஜயனுடைய நிலைப்பாடு என்ன? நடிகர் விஜயங்கிறத விடுங்க, இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? அந்த கட்சியின் தலைவரா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்ன? ஈழத்தோடைய நிலைப்பாடு என்ன? ஈழத்துல உங்களை நீங்க ஈழத்தோட மருமகன், நீங்க உங்களுடைய பார்வை ரொம்ப முக்கியம் இல்ல? நீங்க ஏன் அந்த மாநாட்டுல வந்து பேசல? அந்த மாநாட்டுல மறந்துட்டீங்களா? அடிக்கடி நீங்க அந்த மாநாட்டுல நிறைய மறந்தீங்க, அந்த மாதிரி எதுவும் வந்து ஈழத்தை மறந்துட்டீங்களா? தமிழ் தேசியம் உங்க கண்ணு அப்படின்னா ஈழம் அதுல இன்பில்ட்டா இருக்கிறது தானே. தமிழ் தேசியம்னா அடுத்து ஈழத்துல இந்த தலைவருடைய பார்வை என்னன்னு தான் கேள்வி இருக்கும். நீங்க அந்த மாநாட்டுல சொல்லல, மறந்துட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக கோவப்படுறதுக்கான காரணம் அதான். முதல்ல இவருக்கு என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு திராவிடம்னால என்னன்னு தெரியல, அப்புறம் தமிழ் தேசியம்னால என்னன்னு தெரியல. திராவிடம்னா என்ன? கேரளாவை மலையாளி ஆண்டுக்கலாம், ஆந்திரா தெலுங்கானாவை தெலுங்கர்கள் ஆண்டுக்கலாம், கர்நாடகாவை கன்னடர்கள் ஆண்டுக்கலாம். ஆனா தமிழ்நாட்டை நாலு பேர் சேர்ந்து ஆளுறது பேரு தான் திராவிடம். புரியுதா? இது ஒரு ஏமாளி தத்துவம், தமிழர்களை ஏமாற்றும் தத்துவம். தமிழர்களை ஏமாளிகளாகவே காலம் வரைக்கும் அவர்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய தத்துவம் தான் திராவிடம்ங்கிறது. இது இப்படி இருக்கு. தமிழ் தேசியம் என்ன சொல்லுது? தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை கருத்துரு என்ன? தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும். இதுதான் தமிழ் தேசியத்தின் அடிப்படை கருத்துரு. அப்போ திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் உங்களுக்கு இதுலயே வித்தியாசம் தெரியுது, இதுலயே வித்தியாசம் தெரியுது. அப்புறம் எப்படி வந்து திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் என்னோட இன்னொரு கண்ணு அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஒரு கண்ணு கிழக்காம பாக்குது, இன்னொரு கண்ணு மேற்காம பாக்குது அப்படின்னா காட்சி பிள்ளையா தான் இருக்கும், காட்சி பிள்ளையா இருக்கு. இதை கேட்கும் போது வந்து நடிகர் விஜய் மேல அன்பும் பாசமும் மரியாதையும் வச்சிருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கோபம் வரத்தானே செய்யும். இந்த மாதிரி கூமுட்டை மாதிரி ஒரு தத்துவத்தை யாராவது வந்து தன்னுடைய முதல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா சொல்லுவாங்களா? முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியே கிடையாது, தத்துவம்னே என்னன்னு தெரியாது. அதனால வந்து அது கோபம் வரத்தான் செய்யும். இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு அதாவது நான் என்ன சொல்றாங்க, ஒண்ணு சாலைக்கு அந்த பக்கம் நில்லுங்க, இல்ல சாலைக்கு இந்த பக்கம் நில்லுங்க, நடுவுல நின்னுக்கிட்டு வந்து ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால ஒண்ணு திராவிடம்னா திராவிடம் பக்கம் போயிருங்க, தமிழ் தேசம் தமிழ் தேசம் பக்கம் நில்லுங்க, அதானே கருத்து.
இதனுடைய தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமான் வந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை வந்து நேரில் சந்திச்சு அதனுடைய புகைப்படத்தை வந்து வெளியேற்றிருக்காரு, வெளியே வந்திருக்கு. ஆஹ் அது குறித்து செய்தியாளர்கள் கேட்கும்போது அது வந்து நான் அரசியல் சம்பந்தமா தான் நான் பேசினேன், அரசியல் தான் நான் பேச போனேன் அப்படின்றதையும் வெளிப்படையா அவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் கூடவே வந்துட்டு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. சங்கி அப்படின்னா சக தோழன் அப்படின்றதான் பொருள்படும் அப்படின்ற மாதிரி அதுக்கான விளக்கமா அவர் கொடுத்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை நழுவுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
அது எப்படிங்க கொள்கை நழுவும்? அது எப்படி கொள்கை நழுவும்? இது என்ன கேள்வி இது? ஆர் எஸ் எஸ் திராவிடர் கழகம் போல அதுவும் ஒரு சமூக நலன் சார்ந்த ஒரு இயக்கம்னு சொன்ன கருணாநிதி வந்து கொள்கையில இருந்து நழுவல. ஆரியத்தை எதிர்த்து பிராமணியத்தை எதிர்த்து கட்சி நடத்தின திமுக முத முதல்ல ஆரிய கட்சி பிஜேபி ஐந்தாண்டுகள் இந்தியா முழுக்க நிலைச்சி வேர் விட்டு பரவுறதுக்கு காரணமாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு ஆட்சி காலத்துல பிஜேபி வாஜ்பாய் அரசாங்கத்தை ஒரு முட்டி போட்டு தாங்கின கட்சி திமுக. அப்ப திமுகவினுடைய கொள்கை வந்து நழுவல. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க, உங்களை நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு தினமணியில பேப்பர்ல போட்டிருக்காங்க, சீமான் அவர்கள் நவம்பர் எட்டாம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. நேர்ல வந்து பார்க்க விருப்பப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அண்ணன் சீமான் அவர்கள் நல்ல தமிழ் மகன், தன்னை விட வயதுல பெரியவங்களை போய் நேர்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுற ஒரு மனுஷன். வயதுல பெரிய பெரியவங்க நம்ம வீடு தேடி வர்றதை விட நாம அவங்கள போய் சந்திக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதே நிலைப்பாடு தான் எடுத்தாங்க. ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு அதே நிலைப்பாடு தான் எடுத்தாங்க. இப்ப நீங்க ரஜினிகாந்தோடைய உளவியல நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டன்ல இருந்தாங்க. போயஸ் கார்டன்ல ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து கொடுத்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க ரஜினிகாந்த் அவர்கள், என்ன சொன்னாங்க, திரும்ப ஜெயலலிதா தமிழ்நாட்டின் ஆட்சிக்கு வந்தா இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. அடுத்து தொண்ணூத்தி ஆறுல ரஜினிகாந்துக்கும் ஐயா கருணாநிதி அவர்களுக்கும் என்ன விதமான ஈக்குவேஷன் போச்சு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா ஆட்சிக்கு வராங்க. அப்ப என்ன சொல்றாங்க, ஜெயலலிதா தைரிய லட்சுமி அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. சோ இப்படிதான் வருது ஜெயலலிதாவை புறன் பிடிச்ச விதமும், அதுக்கப்புறம் கருணாநிதி கிட்ட சேர்ந்த விஷயமும், அப்புறம் ஜெயலலிதா கிட்ட நட்பு பாராட்டிய விஷயமும், திரும்ப ரஜினிகாந்த் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் கிட்ட நட்பு பாராட்டுறாரு அப்படிங்கும் போது இதுல இருந்து நான் பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்துல நிக்குதுன்னு நினைக்கிறாரு. அதனால ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களோட நட்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பப்படுறாரு. வயது மூப்பின் காரணமாகவும் நீண்ட நெடிய ஒரு ஒரு சினிமா துறையில வந்து அவர் இருந்து ஒரு பெரிய சாதனை படைச்ச ஒரு காரணத்துக்காக அவரே நேர்ல போய் சந்திக்கிறது என்ன தவறு இருக்கு? சங்கினா நண்பனா அப்ப ஸ்டாலினும் மோடியும் யாரு? மோடிக்கு வெள்ளக்குடி பிடிச்ச ஸ்டாலின் சங்கி இல்லையா? இப்போ எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சங்கி, அவர் பிஜேபியின் பி டீமு, பிஜேபியின் பி டீம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னா பிஜேபியினோட மெயின் டீமே திமுக தான். ஸ்டாலின் நினைச்ச நேரத்துல மோடி அவர்களை சந்திக்க முடியும், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நினைச்ச நேரத்துல மோடி அவர்களை சந்திக்க முடியும் அப்படின்னா பொண்ணெடுத்து பொண்ணு வெட்டினவங்க கூட சம்பந்தி முறையில கூட இப்படி யாரும் வந்து இவ்வளவு க்ளோஸா இருக்க மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு காலத்துல சொன்னாரு, நாங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டோம், பிஜேபி எதிர்த்துட்டோம் அப்படின்னு. நான் கூட நினைச்சேன் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னா பெரிய எதிர்ப்பா இருக்கே அப்படின்னு. கடைசியில இப்ப ஸ்டாலின் அவர்கள் வெள்ளக்கூட படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது ஒன்றிய அரசு போல, பிஜேபியோட ஒன்றி இருக்கக்கூடிய அரசு திமுக அரசு, திமுக கட்சி, அதனால ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க அப்படின்னு தோணுது.
இந்த இடத்துல எந்த கேள்வி ரொம்ப அழுத்தமா எழுது அப்படின்னாக்கா, இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுது, விஜயினுடைய அந்த எதிர்ப்பை வந்து ஈக்குவலைஸ் பண்றதுக்காக ரஜினி ரஜினி ரசிகர்களை வந்து சீமான் வந்து தன் பக்கம் இழுக்குவதற்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு ஒரு ஒரு பார்வை இருக்கு.
விஜய் எப்படி எங்களை எதிர்க்க முடியும்? விஜய் எப்படி நாங்க எதிரியா பாக்குறது? நாங்க ஓட்டுக்கு நயா பைசா காசு செலவழிக்காம, ஊடக பலம் இல்லாம, பொருளாதார பலம் இல்லாம, படை பலம் இல்லாம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த எட்டாண்டு கால குறுகிய காலத்துக்குள்ள எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி இந்திய தேர்தல் ஆணையத்தினால அங்கீகாரம் செய்யப்பட்ட மாநில கட்சியாக இன்று நாம் தமிழர் கட்சி உயர்ந்து நிக்குது. விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு? விஜய் என்ன பண்ணிருக்காரு? மக்களுக்காக இது வரைக்கும் நின்ன போராட்ட களம் என்ன? மக்களுக்காக அவர் குரல் கொடுத்த விஷயங்கள் என்ன? எதுவுமே கிடையாது. விஜய் நினைச்சுக்கலாம் நாம் தமிழர் கட்சி என்னோட எதிரி, நாங்க கத்தி பேசுறோம், கத்தி பேசுறாங்க அப்படின்னு. ஐயா விஜய், நீங்க மாநாடு நடத்தும் போது நீங்க பேசிட்டு இருக்கும்போது கீழே சப்டைட்டில் போட வேண்டியதானே? இந்த டீசென்டான அரசியலை உங்கள் மெல்லிய குரல்ல, அழகான குரல்ல, இனிமையான குரல்ல பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய்னு போடுவீங்களா ஒரு சப்டைட்டில், அதை போட வேண்டியதானே? அதை போட்டு நீங்க அரசியல் பண்ணுங்க. நீங்க எங்களை எதிரியா நினைச்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல. அந்த தகுதி விஜய் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது.
இப்போ வந்து தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக சிறுமிகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவது, அது மட்டும் இல்லாம ஆசிரியர், பெண் ஆசிரியர் வந்து வகுப்பறையிலே வச்சு கொலை செய்யப்பட்ட விவகாரம், வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரம், இது போன்று வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கொலை, கற்பழிப்பு தொடர்பான செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆனதுல இருந்தே தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பூத கண்ணாடி போட்டு தேடுற சூழல் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆண்டாய் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய நான் நம்ம கோயம்புத்தூர்ல நின்று பேசிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல ரெண்டு மூணு தனியார் பள்ளிகள்ல சிறுமிகள் பதினோரு பதினோராம் வகுப்பு படிக்கிற சிறுமிகள், பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிட்டு இருந்த சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்து அந்த ஆசிரியர்களே, அந்த பொண்ணுக்கு வந்து இயற்பியல் பாடம் எடுத்த ஆசிரியர்களே வந்து சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செஞ்ச விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கே இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சோ ஒரு ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறா, அந்த ஆசிரியர் வந்து இந்த வேலையை செஞ்சாரோ அந்த நபர் வந்து ஜாமீன்ல வர முடியுது, சுதந்திரமா நடமாட முடியுது அப்படின்னா இது சமூகத்துக்கு என்ன செய்தியை சொல்லுது? நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ, நீ ஜாமீன்ல வெளியே வந்துக்கலாம் அப்படிங்கறதானே சொல்லுது. இங்க திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஒவ்வொரு முறையும் வந்து காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டு போலீஸாவே இருக்காது. அவங்க வந்து திமுகவுக்கு திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி தான் செயல்படுவாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு காவல்துறை வேலையில அவங்க செய்யறதில்லை. நீங்க பாருங்க, கிண்டியில இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையா என்ன பேரு பாருங்க, மக்கள் வரி பணத்துல மருத்துவமனை கட்டுறாங்க, அதுக்கு வந்து இவங்க அப்பா பேர் வந்து வைக்கிறாங்க. சரி, வச்சுதான் வச்சீங்க, அங்க ஒரு ஒரு குறைந்தபட்சமாக அங்க இருக்கக்கூடிய அங்க பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்களுக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியுதா? அரசு மருத்துவரை ஏழு இடங்கள்ல எட்டு இடங்கள்ல கத்தியால குத்திட்டு தெனாவட்டா போறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க சட்ட ஒழுங்கு இல்லவே இல்லைன்னு அர்த்தம். என்ன பண்ணிடுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற தெனாவட்டு. வேலூர்ல ஒரு வழக்கறிஞரை வெட்டி கொள்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளியில புகுந்து அரசு ஆசிரியையே, அரசு பள்ளி ஆசிரியையே வந்து ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டு சாதாரணமா போக முடியுது அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய பார்வை, குற்றவாளிகள் வைத்திருக்கக்கூடிய பார்வை. நீங்க உங்களுக்கு தெரியும், அதிமுக ஆட்சியில போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர் ஐயா செந்தில் பாலாஜி. அப்போ செந்தில் பாலாஜி ஊழல் அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஐயா கருணாநிதியும் பேசினாரு. அவருடைய மகன் ஸ்டாலின் அவர் கரூர்லயே போய் பேசினார். ஆனா என்ன நடந்தது? ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி வந்து எப்போ அண்ணா அறிவாலயம் வந்தாரோ அப்ப அண்ணா அறிவாலயத்துக்குள்ள ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அதுக்குள்ள போட்டு லாண்ட்ரி எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. அப்பல இருந்து அவர் மேல வந்து ஊழல் கரை இல்லை, அவர் வந்து மனித புனிதா மாறிட்டார். அப்ப அவர் என்ன பண்றாங்க, நீங்க திரும்ப வந்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சரா நீங்க உங்களுடைய ஆட்சி காலத்துல மாத்துறீங்க. திரும்ப இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீங்க போட்ட வழக்குல, திமுக போட்ட வழக்குல ஊழல் குற்றவாளியாக உள்ள போன செந்தில் பாலாஜி திரும்ப அவர் சிறையில இருந்து வெளியே வரும்போது தியாகியா மாறுகிறார். புனிதர் செந்தில் பாலாஜி தியாகியா மாறுகிறாரு. சோ அப்ப யாருனாலும் என்ன, யாருனாலும் எந்த குற்றம்னாலும் பண்ணிக்கலாம், தாராளமா தெரியலாம், இருக்கிறது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி, நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி எல்லா குற்றவாளியும் நினைக்கிறாங்க போல. அதனால தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு மிக கேவலமான ஒரு முறையில இருக்குது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நம்மளை கேட்பதற்கு யார் இருக்காங்க, யாரு நம்மளை கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதுல இருக்கிறாங்க. மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய அரசியலாக இல்லை. இதை செய்வதற்கு இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த படுகொலைகள், இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், இந்த கொலை கொள்ளை, இந்த கள்ளச்சாராய சாவு, இந்த விஷயத்த எல்லாமே வந்து தமிழ்நாட்டுல இருந்து முற்றும் முழுதுமா நீக்கணும் அப்படின்னா முதல்ல திமுகவை முதல்ல நீக்கணும். இந்த திமுக ஆட்சியை முதல்ல வந்து வீட்டுக்கு போக வச்சா தான் தமிழர்கள் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
இப்ப சமீபத்துல வந்து நடிகை கஸ்தூரி தெலுங்கு சமூகம் மக்கள் தொடர்பாக தெரிவித்த கருத்து வந்து சர்ச்சைக்குள்ளாகி இப்ப கைது செய்யப்பட்டு அவங்க சிறைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தோழர் ஓவியா அப்படின்றவங்க வந்து பள்ளர், அதாவது தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அந்த மக்களை குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து பதிவு செஞ்சிருக்காரு. அந்த விஷயங்கள் இப்ப பரபரப்பா போயிட்டு இருக்க சூழல்ல ஆனா கைது நடவடிக்கைகள் அந்த மாதிரியான எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்க மாதிரி தெரியல. இது பத்தி உங்களுடைய கருத்து?
கஸ்தூரி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் மன்னர்களுக்கு அந்த புறத்துல வேலை செய்ய வந்தவங்க தான் வந்து அந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மொழி சார்ந்த பெண்களை வந்து சொல்றாங்க. அவங்க சொன்ன கருத்து உண்மையோ பொய்யோ, ஆனா அந்த கருத்து வந்து இந்த மக்களை வந்து குறிப்பிட்ட சமூக மக்களை வந்து குறிப்பிட்ட மொழி பேசுகின்ற மக்களை வந்து பாதிக்கும் அப்படின்னா நான் அதுக்கு மன்னிப்பு கேட்கறேன்னு வேற சொல்லிட்டாங்க. அவங்க கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லுங்க, இல்ல அப்படின்னா அவங்களுடைய மன்னிப்பை வந்து ஏத்துக்கோங்க. ஆனா வந்து ஒரு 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 நடிகையை வந்து நீங்க வந்து கைது, இதுக்காக வந்து கைது, இங்க கொலை செஞ்சவங்க, கொள்ளையடிச்சவங்க, கற்பழிப்பு செஞ்சவங்க, கள்ளச்சாராயம் வித்தவங்க எல்லாம் வெளிப்படையா வந்து சுத்திட்டு இருக்கும்போது ஒரு கருத்து சொன்னதுக்காகவே வந்து கஸ்தூரிக்கு வந்து கைது நடவடிக்கை அப்படின்னா இதை எப்படி பாக்குறதுன்னு தெரியல. இதே மாதிரிதான் தோழர் ஓவியா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்னு பேர் வச்சுக்கிட்டா கூட நீங்க வந்து பாப்பானுக்கு வந்து அஹ் வப்பாட்டி மகன் தான் அப்படின்னு. நான் தான் அதை ஏத்துக்கலையே, இங்க இருக்கக்கூடிய பல்லர்களும் பறையர்களும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக டிப்ரெஸ்ட் கிளாஸ் பீப்புளாக இருக்கிறதுக்கான காரணமே உன் ஆரிய குப்பையை நான் ஏத்துக்கல, உன் ஆரிய சாஸ்திரங்களை நான் ஏத்துக்கல, உன்னுடைய ஆரிய வர்ணாசிரம தத்துவத்தையே நான் ஏத்துக்கல, உன் சாதி அமைப்பையே நான் ஏத்துக்கல, நான் தான் ஏத்துக்கலங்கிறதுக்காக நான் இருக்கிறேன். அப்புறம் நீ என்ன அவன் என்ன பத்தி என்ன சொல்லியிருக்காங்கிறது ஏன் பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? நாங்க பல்லர்கள் பறையர்கள் அறிவுக்குடி சமூகங்கள், நாங்க அறிவுக்குடி சமூகங்கள், பூர்வக்குடி சமூகங்கள். நாங்க நான் உன் ஆரியத்தையே குப்பைங்கிற, நீ உன் ஆரிய நூல்ல உன்னைய பத்தி எப்படி போட்டிருக்கான் பாரு அப்படின்னா என்னைய பத்தி பேசுறது நீங்க யாரு? அவனுடைய தத்துவத்தையே நாங்கள் ஏத்துக்கல. நாங்கள் ஆதி திராவிடர்கள் என்கின்ற ஒரு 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 மொழியில இருந்தே அந்த பேர்ல இருந்தே விடுபட்டுட்டு ஆதி தமிழர்கள் என்கின்ற நிலைமைக்கு வந்து நாங்க வந்துகிட்டு இருக்கோம். நீங்க உங்க திராவிட குப்பையில இருந்து வெளியே வாங்களே. உங்க எனக்கு பேர் சொல்றதுக்கு நீங்க யாரு? எனக்கு பேர் சொல்றதுக்கு நீங்க யார்? மறையை ஓதியோர் பறையர் என்று ஆனாங்க. பள்ளத்தில வேலை செய்து விவசாயத்தை ஒரு பெரு தொழிலாக செய்து காட காடழித்து நாடை உருவாக்கியோர் பள்ளர்களாக மாறினாங்க. விவசாயத்தின் பெருங்குடி அவங்க. இரு சமூகமும் அறிவு சமூகம். இந்த சமூகத்துக்கு பேர் வைக்கிறது உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீ என்னை ஆயிரம் சொல்லிட்டு போ, அதை நான் ஏத்துக்கிறேனா? நான் உன் ஆரியத்தை குப்பைன்னு சொல்றேன், உன் ஆரிய தத்துவத்தை நான் ஏத்துக்கல, அதனால நான் ஒடுக்கப்பட்டவனாக பல நூற்றாண்டெல்லாம் மாறிட்டேன், அதுல இருந்து நான் மீண்டு வரணும்னு நினைக்கிறேன். நீ திரும்ப திரும்ப வந்து குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருக்க அப்படின்னா இந்த ரெண்டு சமூகம் குட்ட குட்ட குனிற சமூகமா இருக்குது. என்னைக்கு எந்திரிச்சு உங்களை குட்ட போறாங்கிறது தெரியல. உங்களுடைய திராவிட தத்துவத்தை வந்து நீங்க திராவிடத்தோட தோழர் ஓவியா வந்து என்னைக்கு எவ்வளவு தூரம் வந்து அணிமயமாகி போறாரோ, ஒன்றி போறாரோ, அது வரைக்கும் அவர் என்ன சொன்னாலும் பிரச்சனையே இருக்கு.
இப்போ கோயம்புத்தூர்ல வந்து விவசாய நிலங்கள் வழியாக எரிவாயு குழாய் பதிப்பதை வந்து எதிர்த்து விவசாயிகள் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த அந்த நிகழ்வுகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. இப்போ இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய நடவடிக்கைகள் என்ன, நிலைப்பாடு என்ன?
கோயம்புத்தூர்ல சூலூர் பகுதியில விவசாயிகள் நடுராத்திரில கூட சாலை மறியல் போராட்டம் வந்து பண்றாங்க. என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா வந்து மற்ற மாநிலங்கள்ல தேசிய நெடுஞ்சாலை வழியாக அழகாக போற குழாய்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்னா விவசாய நிலத்துலதான் வந்து பறிவோம். இப்ப விவசாய நிலத்தை வந்து இப்ப எல்லாருமே வந்து உங்களுக்கு தெரியும், மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, விவசாயத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த இந்த நேரத்துல வந்து அந்த விவசாய நிலங்களுக்கு போய் புல்டோசரை வச்சு தோண்டி போட்டு அவனை ஒண்ணும் இல்லாம ஆக்கி இங்க விவசாயம் பண்றதே பெரிய விஷயம். விவசாயமே லாபம் இல்லாத ஒரு தொழிலாக இன்று மாறி இருக்குது. ஆனா அதையும் மீறி சில பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, பல பல லட்சம் பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுலயும் போய் நீங்க கையை வைக்கணும் அப்படிங்கிறது என்ன மாதிரி? இப்ப நாளைக்கு அதுல ஏதாவது அந்த குழாய் வெடிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த விவசாய நிலத்துக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அந்த விவசாய நிலத்துல போட்டிருக்கக்கூடிய பயிர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? மத்த மாநிலங்கள்ல தேசிய நெடுஞ்சாலை வழியா போகுதுல, அதே மாதிரி நீங்க தமிழ்நாட்டிலேயே போடுங்க அப்படின்னு சொன்னா வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு எந்த விதமான கருத்தும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கு எந்த விதமான கருத்தும் கிடையாது. இங்க தேர்ந்தெடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பேரூராட்சிகளை ஊராட்சி ஒன்றியங்களை உட்கார்ந்துருக்கக்கூடிய யாருக்குமே எந்த விதமான ஒரு நிலைப்பாடும் கிடையாது. காசு வருதா கல்லா கட்டிட்டு போலாம், அவ்வளவுதான். இது எப்படி பாக்குறது? விவசாயம் முக்கியம். இன்னைக்கு வந்து தற்சார்பு பசுமை தாய்மை வழி பொருளாதார கொள்கையை நம்ம சொல்றோம். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை நம்ம பண்றோம். ஆனா வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீங்க சாப்பிடுறதுக்கான சோறு வந்து விவசாய நிலத்துல இருந்தா வரும். அப்ப அந்த விவசாயத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் வந்து நமக்கு இருக்குல்ல. இதே மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாரு? தொழில்துறைக்காக விவசாய நிலத்தின் மீது நான் கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு? விவசாய நிலத்து மேலதான் கை வைக்கிறாப்ல. இந்த முறை வந்து மாறணும். ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தோங்கிறதே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மறந்து போயிருது. அவருக்கு வந்து ஒரு செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி வந்து தான் தோன்றித்தனமாக வந்து நிறைய வேலைகள் வந்து செய்யறாப்ப. இதெல்லாம் வந்து நீங்க சொன்னதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து கேட்கறாங்க. விவசாயிகளோடு நாம் தமிழர் கட்சி என்றும் உறுதுணையாக நிற்கும். அவங்களுடைய கோரிக்கை வந்து உடனடியாக வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற மாநிலங்களை எப்படி தேசிய நெடுஞ்சாலை வழியா போகுதோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் போகணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சிங்கக்கா. இதுவரை வந்து தமிழ்நாடு மற்றும் இந்தியா அளவில் வந்து பல பிரச்சனைகள் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி மற்றும் அதனுடைய நிலைப்பாடுகளை வந்து மக்களுக்கு எடுத்து சொன்னமைக்கு மிக்க நன்றி. வணக்கங்கக்கா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.